அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுடைய குண அமைப்புகள், அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்குடைய கிரக அமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கேது, கேதுவுடைய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதே போல அஸ்வினி நட்சத்திரத்துடைய அந்த நாலு பாதங்களுக்குடைய ராசி மேச ராசி. மேச ராசிக்குடைய ராசிநாதன் செவ்வாய். செவ்வாயும் கேதுவும் அனுகிரகம் பண்றது இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு. இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஞானம், அறிவு, திறமை, கலை சார்ந்த அறிவு ரொம்ப அதிகமா இருக்கும். கலைத்துறைகளில் அவங்களுக்கு ரொம்ப அளப்பரிய சக்தி இருக்கும். அதே போல ஞானம், ஆன்மீக சக்தி, அயல் நாடு, அந்நிய மொழி பேசக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து தீய பழக்கங்களுக்கு அடிபணியக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த அஸ்வதி நட்சத்திரம் வந்து ஏதாவது ஒரு பழக்கத்துல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து அப்புறம் வெளியே வருவாங்க. முதல்ல வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு புரியாது, லேட்டாக தான் புரியும். ஆனா ஞானம், அறிவு, திறமை பெற்றவங்க. கேதுவுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சார்பான சிந்தனை அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். கேள்வி கேட்கக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். யாரையும் ஈஸியா நம்பிட மாட்டாங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்துக்கே உடைய ஒரு குணம், யாரையும் வேகமாக நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லி இல்லை அவங்களோட ஈஸியா பழகுறவங்க கிடையாது. பொறுமையாக அவசரப்படாம யோசிச்சு இவங்களோட சேரலாமா, இது கரெக்டா அப்படின்னு நினைச்சுதான் அவங்க போவாங்க. அதே போல பெண்கள்கிட்ட நல்ல ஈஸியாக பழகக்கூடியவங்க, பெண்கள்கிட்ட ரொம்ப அவங்க வந்து சகோதரத்துவமும் நட்பும் உள்ளவங்க. பெண்களை எதுவும் தவறான எண்ணங்களோடோ தவறான பழக்கங்களோடோ தொடர்பு கொள்றவங்க இல்லை. ரொம்ப சகோதர பாசம், ரொம்ப அன்பு பெண்கள்கிட்ட அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல பெண்களுக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடியவங்க, பெண்களால் உதவியை பெறக்கூடியவங்க, இந்த ரெண்டும் இருக்கும். பெண்களுக்கு இவங்க நிறைய உதவிகள் இந்த அசுபதி நட்சத்திரக்காரங்க செய்வாங்க. அதே போல பெண்கள்னாலையும் நிறைய உதவிகள், நன்மைகளை பெறக்கூடிய நட்சத்திரம் இந்த அசுபதி நட்சத்திரம். அதே போல ராசி குடையவன் செவ்வாயா இருக்கிறதுனால பிடிவாத குணம், கோபம், எரிச்சல், அவசர குணம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ராசிநாதனாகிய செவ்வாய் இருக்கிறது அதிகாரத்தனம், எதுவும் வேகமாக முடிவெடுத்து வேகமாக நான் சொல்றதைத்தான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆட்படுவாங்க. இது சரியா தான் இருக்கும், உங்களுக்கு இது புரியாது அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக வேண்டி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக எடுத்து சொல்லக்கூடிய தன்மை இல்லை. இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்குடைய சுவாமியாகிய முருகனை வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடை நீங்கும். இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு திருமணமாக இருக்கட்டும், அல்லது குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இல்லை உத்தியோகஸ்தானமா இருக்கட்டும், வர்ற மாதிரியே வரும், தடையாயிடும்.
அந்த தடை நீங்குவது முருகனுடைய அனுக்கிரகத்தால். முருகனுடைய அனுக்கிரகத்தை பெற வேண்டும். வாக்கு வல்லமை பெற்றவங்க ஒருத்தர்கிட்ட பேசி அவங்கள வந்து மாற்றும் சக்தி இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கும். அதே போல பேசியபடி கரெக்டாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு ஒன்று செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அதை கண்டிப்பா செய்யறேன், நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு தீர்க்க சிந்தனை உள்ளவங்க. இந்த கேதுவுடைய நட்சத்திர அனுக்கிரகம் பெற்றதுனால ஒரு சில உடல் பாதிப்புகள் அவங்களுக்கு வரும். உடலில் மேல் அக்கறை இருக்காது, திடீர்னு வெயிட் ஆயிருவாங்க, திடீர்னு ஒல்லி ஆயிருவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். உடல் சம்பந்தமான வேகம் அதிகமாக இருக்கும், திடீர்னு முகப்பொலிவா இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா சோர்வு, பதட்டம், எரிச்சல் அவங்களுக்கு இருக்கும். அப்படி அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகளோ பாதிப்புகளோ வந்தால் அந்த கேதுவுடைய காரகமாக விளங்கக்கூடிய மூலாதார கடவுளாக இருக்கக்கூடிய இந்த கணபதியை வழிபாடு செய்யணும். ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். ஏன் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்குடைய நட்சத்திரத்துக்குடைய கிரக அமைப்பு கேது பகவான். இந்த கேது பகவானுக்குடைய தெய்வம் விநாயகர். கேதுவுக்குடைய குண அமைப்புகள் இருக்கும், ஞானம், அறிவு, திறமை, ஆன்மீக சக்தி. கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த அசுபதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், மனிதத்தன்மை, அதாவது மனிதாபிமான சம்பந்தமான ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருக்கும். கோபம் வேகமா வரும். இப்படி வந்தா அது செவ்வாயினால் வருகிறது. கோபம் அதிகமா இருந்தா முருகன் வழிபாடு செய்யுங்க. உடல் ரீதியான ஏதாவது பலகீனம் இருந்தா கேதுக்குடைய கணபதி வழிபாடு, கணபதி மந்திரத்தை சொல்லிட்டே வந்தீங்கன்னா நன்மை கிடைக்கும். நன்றி.